ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to kitchen to cleaning. இன்றைக்கி வழக்கம் போல் ஒரு lunch combo, ரொம்ப சிம்பிளான ஒரு வெரைட்டி ரைஸ், அதுக்கு சைடிஷாகவும் ஒரு ரொம்ப சிம்பிளான மசாலா தான் பண்ணியிருக்கேன். ஒன்றும் இல்லைங்க, thengai sadham. நம்ம தேங்காவை துருவி போட்டு வடித்த சாதத்தோட கிளறுனா அவ்வளோதான், thengai sadham 2 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். இதுக்கு சைடிஷாக வந்து பச்சை பட்டாணியும் உருளைக்கிழங்கும் போட்டு சூப்பரான ஒரு மசாலா ஒன்று செஞ்சுருக்கேன். அதுவும் பண்ணுறது ரொம்ப ஈஸி தான், 5 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். பட்டாணி மட்டும் நீங்கள் ஊற வச்சுக்கிட்டால் போதும், வேக வச்சு எடுத்துக்கலாம். ஆனால் ரெண்டுமே காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். எனக்கு வந்து எப்போவுமே வெரைட்டி ரைஸ்னால், அதாவது ட்ரையாக இருக்கிற வெரைட்டி ரைஸ்க்கு வந்து இந்த மாதிரி கொஞ்சம் செமி கிரேவியாக வச்சு சாப்பிட்டா தான் பிடிக்கும். சில பேருக்கு வந்து பொட்டேட்டோ ஃப்ரை தான் மேக்ஸிமம் பிடிக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வந்து எந்த மாதிரி சைட் டிஷ் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி எனக்கு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். வெரைட்டி ரைஸ்க்கும் நீங்கள் ட்ரையாக பொட்டேட்டோ ஃப்ரை வச்சு சாப்பிட பிடிக்குமா, இல்லை இந்த மாதிரி செமி கிரேவியாக வச்சு சாப்பிட பிடிக்குமான்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, ரெசிபி பார்த்துடலாம் வாங்க. முதல்ல பச்சை பட்டாணியை ஒரு 6 to 8 hours வந்து ஊற வச்சுக்கணும். உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைச்சா பெட்டர், நீங்கள் அப்படியே சேர்த்துக்கலாம். இதை வந்து நான் ஓவர் நைட் வந்து ஊற வச்சுருக்கேன். இது கூடவே ஒரு 2 உருளைக்கிழங்கு இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது ரெண்டத்தையும் நம்ம ஒன்றா தான் இப்போ குக்கரில் வேக வைக்க போகிறோம். வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம உருளைக்கிழங்கு தனியாக எடுத்துக்கலாம். மூடி போட்டு ஒரு 4 விசில் விட்டு நான் எடுத்திருக்கேன். இப்போ ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். பாருங்கள், பட்டாணி நல்லா வெந்திருக்கு. நமக்கு தோல் எல்லாமே ரிமூவ் ஆகிட்டு வந்திருக்கு, பார்த்தாலே தெரியும். இந்த அளவுக்கு வேக வச்சுக்கணும். அப்போ தான் நம்ம மசாலா பண்ணிவிட்டு சாப்பிடும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இதுலேருந்து உருளைக்கிழங்கு மட்டும் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இதை தோல் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம வந்து மேஷ் பண்ணி வச்சுக்கலாம். பட் இது ரொம்ப சூடாக இருக்கும், உடனே கை வச்சிடாதீங்க. இந்த பொட்டேட்டோ வந்து நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறமா அதுலேருந்து தோலை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு அதை வந்து லைட்டாக மசிச்சு வச்சுக்கலாம். ஓகே ஃபைன், எடுத்தாச்சு எல்லாமே. இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். நம்ம மசாலா பண்ணுறதுக்கு ஒரு கடாயை சூடு பண்ணிக்கலாம். அதில் சமையல் எண்ணெய் 4லேருந்து 5 ஸ்பூன் நான் சேர்த்துருக்கேன். நான் கொஞ்சமாக தான் செய்ய போகிறேன், அதனால் சின்ன பாத்திரமாக எடுத்திருக்கேன். இப்போ எண்ணெய் காஞ்சதும் அதில் 1 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு நல்லா பொரிஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை வந்து நம்ம லேசாக வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா முருக வதங்கணுன்ற அவசியம்லாம் இல்லை, நம்ம நார்மலாக கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கினாலே போதும்.
இது கூடவே ஒரு பெரிய பச்சை மிளகாவை நான் 2ஆக கீறி சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இல்லை பச்சை மிளகா வேணான்னா கூட நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்கினதும் இதில் ஒரு பெரிய தக்காளி இந்த மாதிரி சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். தக்காளி அதிகம் வேணாம், மீடியம் சைஸ் தக்காளியாக இருந்தால் கூட நீங்கள் ஒன்று மட்டும் சேர்த்துக்கோங்க போதும். இப்போ தக்காளி சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கட்டும். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கும்போது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாகவே வதங்கிடும். இதை நம்ம மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக விடுவோம். இப்போ நம்ம வெங்காயம் தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். ஏன்னா நம்ம செமி கிரேவி மாதிரி தான் பண்ண போகிறோம். அடுத்தது இதில் குழம்பு மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன் நான் சேர்த்துருக்கேன். கரம் மசாலா அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்துக்கோங்க. அந்த எண்ணெயிலேயே வெங்காயம் தக்காளி கூட சேர்கிற மாதிரி இந்த மசாலாவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பை வந்து சிம்மில் போட்டுக்கோங்க, இல்லை மசாலா கரிஞ்சிடும். அதை நல்லா வதக்கிக்கலாம். அடுத்தது நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா பட்டாணி, அதை வந்து அந்த தண்ணியோடையே சேர்த்துக்கணும். தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணக்கூடாது. ஏன்னா இந்த தண்ணியை நம்ம நல்லா இன்னும் கொதிக்க விட்டு திக்காகிற வரைக்கும் வேக வைக்கணும். இது கூடவே நம்ம உருளைக்கிழங்கு தனியாக எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அது தோல் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இந்த மாதிரி 2-3 வந்து நல்லா பிசைஞ்சிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. ரொம்ப வந்து மேஷ் பண்ணிட வேணாம், அப்புறம் ரொம்ப கூலாகிடும், கிரேவி மாதிரி ஆகிடும் உங்களுக்கு. இப்போ அதை நல்லா கலந்துட்டு மூடி போட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஒரு 10 நிமிஷத்துக்கு நம்ம கொதிக்க விடலாம். பாருங்கள், நான் நடுவில் கலந்து பார்க்குறேன் இந்த அளவுக்கு இருக்குது. தண்ணி இன்னும் நிறையா இருக்குது, நம்ம கொஞ்சம் திக்காகி வரட்டும். இன்னொரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு திக்காக இருக்குது. இந்த கன்சிஸ்டன்சி ஓகே, கரெக்டாக இருக்கும். Because இறக்குனதுக்கப்புறம் நமக்கு இன்னும் கொஞ்சம் திக்காகிடும். ஓகே, அடுத்தது நான் thengai sadham எப்படி வந்து கலந்தேன்னு சொல்கிறேன். சாதம் வந்து ஆல்ரெடி வடித்து வச்சுட்டேன். இப்போ தேங்காய் துருவல் மட்டும் நம்ம எப்படி பண்ணலான்னு பார்த்துக்கலாம். 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். கூடவே 1 ஸ்பூன் நெய். எண்ணெய் கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க இந்த ரெசிபிக்கு, எண்ணெய் ஜாஸ்தி இருந்தால் நல்லா இருக்காது. இது கூடவே 1 ஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு, 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, வேர்க்கடலை மட்டும் நான் ஒரு கைப்பிடி சேர்த்துக்கிறேன். எனக்கு எப்போயுமே வெரைட்டி ரைஸில் வேர்க்கடலை அதிகமாக இருந்தால் ரொம்ப பிடிக்கும். அந்த க்ரன்ச்சினஸ் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. உங்களுக்கு வேண்டான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ அதை லேசாக வறுத்துட்டு ஒரு கைப்பிடி கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க.
இதில் அரை மூடி தேங்காய் நான் துருவி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்ததுமே நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். தேங்காய் சேர்த்துட்டு நம்ம வந்து ஃப்ளேமில் குக் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. அப்படி பண்ணோன்னா தேங்காயில் இருக்கிற மாய்ஸ்சர் எல்லாமே ரிமூவ் ஆகிடும். அப்போ சாதத்தில் உங்களுக்கு தேங்காய் ஃப்ளேவரே வராது. நம்ம இப்படி பண்ணால் தான் சாதத்தில் தேங்காவோட அந்த ஃப்ரெஷ்னஸ் வந்து அப்படியே இருக்கும், ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். இதை அப்படியே இறக்கிட்டு நம்ம வடித்த சாதத்தை வந்து கொட்டிடலாம். நான் வந்து ஒரு 3 பேர் சாப்பிடக்கூடிய அளவுக்கு சாதம் வந்து இன்றைக்கி கலர போகிறேன். இப்போது நம்ம கலந்துக்கலாம். நம்மளோட தேங்காயும் சாதமும் நல்லா ஒன்று சேர்ந்து வர அளவுக்கு கலந்துக்கணும். இந்த டைமில் நீங்கள் உப்பு செக் பண்ணிவிட்டு வேணுன்னா கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான ரொம்ப சிம்பிளான ரொம்ப டேஸ்டியான தேங்காய் சாதம் ரெடி. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போடுங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.